Hi friends, this is Gayathri. Welcome to our channel. பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஆள் தன்னை ரொம்பவே மிஸ் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பொண்ணுங்க செயல்படுத்துற நிறைய யுக்திகளால இந்த உலகத்துல உள்ள முக்காவாசி ஆண்கள் மகுடி பாம்பா மாறி இருக்காங்க. இந்த மாதிரியான பொண்ணுங்க தான் காதல் வாழ்க்கையில வெற்றியும் பெறாங்க. இதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல. ஆனா இதுலயும் சில பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கு இந்த ஃபார்முலாலாம் தெரியாததால ஆண்களை மகுடி பாம்பாக்க தவறிடுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த tips. Very first, don't be always available. எந்த நேரமும் நீங்க அவனுக்காக கிடைப்பீங்கன்னு அந்த அவைலபிலிட்டியை வெளிப்படுத்தக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களோட போன் அழைப்புக்கு வேக வேகமா பதில் அளிக்கிறது, இந்த மாதிரியான வேலை எல்லாம் பண்ணக்கூடாது. எப்பொழுதுமே சில அழைப்புகளை மிஸ்டு காலா மாத்த முயற்சி செய்யணும். அப்பதான் அந்த தேடல்ங்கிறது இருந்துட்டே இருக்கும். ஆண்கள் பொதுவா தங்களோட ஈகோவை பாராட்டும் நபர்களுக்கு தனி இடம் கொடுப்பாங்க. அவனை அட்மயர் பண்ணணும், அடிக்கடி ஏதாவது பாராட்டிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது, நீங்க ஒரு இண்டிபெண்டான பொண்ணுங்கிறத அவனுக்கு தெரியப்படுத்தணும். ஆண் வர்க்கத்துக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஆனா இதுல யூஸ் இருக்குன்னு தெரிய வரும்போது உங்களை ஸ்பெஷலா பார்ப்பாங்க. என் ஆள் ஒரு ஆல்ரவுண்டர்னு அவன் எல்லார்கிட்டயும் சொல்ற மாதிரி உங்க தனி திறமைய வளர்த்துக்கோங்க. ஒரு பொண்ணுக்கு நிறைய தகுதி இருக்குன்னு தெரிஞ்சாவே அந்த பையன் அதிக எஃபர்ட்ஸ் எடுத்து பழக ஆரம்பிப்பான். அடுத்து உங்களை சுத்தி ஒரு மக்கள் வட்டாரம் சூழ்ந்து இருக்கிறத அவனை பார்க்க வைக்கணும். நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறத பார்க்கும்போது அவரும் அதுல ஒரு பகுதியா இருக்கணும்னு விருப்பப்படுவாரு. உங்களை சுத்தி அவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தும் நீங்க அவனுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குனீங்கன்னா you will be in his heart. அடுத்தது, பொண்ணுங்க பிரசன்ஸ்ல இருக்கும்போது பசங்க நிறைய கோமாளித்தனங்களை அரங்கேற்றுவாங்க. அவங்களோட கோமாளித்தனங்களுக்கு நீ என்ன ஓவரா சீன் போடுறேன்னு சொல்லி டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. காலப்போக்குல அவங்களே மாறிப்பாங்க. இப்போதைக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட், நீங்க இருவரும் சந்திக்க எங்கேயாவது பிளான் பண்றீங்க. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலையால அவரால வர முடியல. அப்போ புதிய சந்திப்பை உருவாக்குற வரைக்கும் பொண்ணுங்க பேஷன்ஸோட இருக்கணும். பொண்ணுங்க கேலி கிண்டல் பண்றது, துரு துருன்னு இருக்கிறதெல்லாம் ஆண்களுடைய பக்கெட் லிஸ்ட். ஒரு ஆணுக்கு நிகரா ஒரு பொண்ணால சார்கசம் பண்ண முடிஞ்சுன்னா அதுவே மிகப்பெரிய வெற்றி தான். அடுத்தது, ஒரு அட்வென்ச்சரஸ் உமனா இருக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நீங்க புதுசா ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா நீ எங்க இருக்க, எங்க ஸ்டே பண்ணிருக்கன்னு ஆண்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால உங்க சாகச பயணங்கள் அவரை உங்களை மிஸ் பண்றதா உணர வைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் அந்த வீடியோ. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.